ஐந்தாவதாக நாம் காண இருப்பது விசேஷமான இந்த 16 நாமங்கள் தவிர பற்பல கணபதி நாமங்களை நாம் சிந்திப்போம். பாலகணபதி, விக்ன கணபதி, திரயாக்ஷரஷ்ட கணபதி, ஏகாட்சர கணபதி, த்விஜ கணபதி, நிருத்த கணபதி, சிருஷ்டி கணபதி, துர்கா கணபதி, சிங்க கணபதி, த்விமுக கணபதி, வீர கணபதி, மகா கணபதி, கேரம்பி கணபதி, க்ஷிப்ர பிரசாத கணபதி, க்ஷிப்ர கணபதி, வீர கணபதி, ருணமோச்சன கணபதி, ஹரித்ரா கணபதி, சங்கடகர கணபதி, யோக கணபதி, சித்தி கணபதி, ஊர்த்வ கணபதி, விஜய கணபதி, பக்தி கணபதி, லக்ஷ்மி கணபதி, ஏகதந்த கணபதி, திரிமுக கணபதி, துண்டி கணபதி, உத்தண்ட கணபதி என்பவையாகும். மகா கணபதியை நினைத்து 16 சௌபாகியங்களையும் பெற்று அவர் அருளால் சுகமாக ஆனந்தமாக வாழ்.